வங்கிகளில் நகைக்கடன் விதிமுறைகளை தளர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் தம்புசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பிரதான கோரிக்கையாக வங்கிகளில் நகைக்கடன் விதிமுறைகளை தளர்த்த வேண்டும், பயிர் காப்பீடு பல கிராமங்களில் விடுபட்டுள்ளது, உடனடியாக விடுபட்ட கிராமங்களுக்கும் காப்பீடு தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
கேடு கெட்ட சங்கி கூட்டம், வளர்ச்சி என்று கூவுறானே, தூக்கு போட்டு சாகுறானே. கேடு கெட்ட சங்கி கூட்டம், வளர்ச்சி அரசாங்கமே, உணவளிக்கும் விவசாயிகளை வாட்டி வதைக்கும் அரசாங்கமே. எலி கரிய தின்னாலோ எலி மருந்துக்க நாதி இல்லை, ஏழை தாயின் பிள்ளை என்னும் பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. மாநில சேனல் என்று எல்லா வகை வாய்க்காலையும் மேட்டூர் அணை திறப்பதற்குள் ரத்து செய், ரத்து செய். அப்பன் பாட்டன் காலம் தொட்டு பாதுகாக்கும் நகைகளுக்கு.
மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, முறைப்படுத்து, முறைப்படுத்து. பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தை முறைப்படுத்து, முறைப்படுத்து. இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. வாரும் பணியினை, வாரும் பணியினை உடனடியாக துவங்கிடு, உடனடியாக.
கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு, குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் 566 வருவாய் கிராமங்கள் இருக்குது. அந்த 566 கிராமங்கள்லையும் கடந்த ஆண்டு நெல் பயிருக்கு காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையாக வெறும் 82 வருவாய் கிராமத்துக்கு கொண்டு 32 கோடி ரூபாய் தான் இங்கே இழப்பீடு என்பது கிடைச்சிருக்கு. இது மிகப்பெரிய குளறுபடி. பிரதம மந்திரி புதிய பயிர் காப்பீடு திட்டமே விவசாயிகளுக்கு பலனளிக்காம சம்பந்தப்பட்ட தனியார் கம்பெனிகளுக்கு தான் தொடர்ந்து பலனளிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு பெரும்பகுதி விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் என்பது கிடைக்கல. எனவே இந்த இன்சூரன்ஸில் விடுபட்டிருக்கக்கூடிய அனைத்து வருவாய் கிராமங்களுக்கும் புதிய கணக்கீடு செஞ்சு இழப்பீடு வழங்கணுங்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், அதே போல் இன்றைக்கு மேட்டூர் அணை ஜூன் 12ஆம் தேதி திறக்க போறாங்க. இந்த திருவாரூர் மாவட்டத்தில் பல பகுதி காவிரியினுடைய கடைமடை பகுதியாக இருக்குது.
கடைமடை பகுதியாக இருக்கக்கூடிய இந்த இடத்து மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தூர்வார பணிகள் துவங்கி இன்னைக்கு பணிகள் முடிக்கப்படலை. குறிப்பாக பாசன ஆறுகள் ஏ சேனல் பி சேனலில் தான் தூர்வாரிட்டு இருக்காங்க. கிளை வாய்க்காலாக இருக்கக்கூடிய சி டி வாய்க்கால்களில் இது வரைக்கும் அந்த பணிகளை துவங்கலை. எனவே மாநில அரசாங்கம் இங்கே இருக்கக்கூடிய 100 நாள் வேலை திட்டத்தின் அடிப்படையில் நாச்சும் பாசன வாய்க்காலாக இருக்கக்கூடிய சிடி வாய்க்கால்களை தூர்வாரணும். ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தூர்வாடுற பணிகளை விரைந்து இந்த மாதம் உடனடியாக மே மாதம் 30ஆம் தேதியை முடிச்சிருக்கணும். 31 இன்னைக்கு தேதி 4 தேதி ஆயிடுச்சு. இன்னும் பல்வேறு இடங்களில் பணிகள் நடந்துட்டு இருக்கு. எனவே இந்த பணிகளை விரைந்து முடிக்கணும். கடைமடை வரைக்கும் தண்ணி போய் சேருவதற்கு இந்த ஆண்டு இந்த பணிகளை விரைந்து முடிக்கணும் கோரிக்கை வலியுறுத்தியும், அதே போல இந்த மாவட்டத்தில் கடந்த ஆண்டு பயிர் சாகுபடி செஞ்ச எள்ளு, உளுந்து, பருத்தி இந்த சாகுபடி கடுமையாக பாதிப்பு. பருவம் தெரிஞ்சு பெய்த மழையால் இந்த பயிர்கள் பூரா பாதிக்கப்பட்டிருக்கு. மாநில அரசாங்கம் உரிய இழப்பீடு தரல. பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இணைஞ்ச விவசாயிகளுக்கும் இதுவரைக்கும் எள்ளுக்கோ பயிருக்கோ அல்லது உளுந்துக்கோ அல்லது பருத்திக்கோ இது வரைக்கும் இழப்பீடு கிடைக்கல. எனவே அந்த பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகளுக்கும் இழப்பீடு கேட்டோம். இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் புதிதாக ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கக்கூடிய நகைக்கடன் பெறுவதற்கான 9 புதிய விதிமுறைகள் அறிவிச்சது. அதற்கு எதிர்த்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் பல்வேறு அமைப்புகள் போராட்டம் நடத்துறதுனால இப்ப தற்காலிகமாக ரிசர்வ் வங்கி ஒத்தி வச்சிருக்கு. 2026 ஜனவரிக்கு பிறகு அமுல்படுத்தணும்னு நாங்கள் வலியுறுத்துவது ஒன்றிய அரசாங்கத்தை இந்த ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கக்கூடிய 9 நிபந்தனைகளும் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு பாதகமானது. ஏற்கனவே வங்கிகளில் நகைக்கடன் வைப்பதற்கு என்ன விதிமுறைகள் இருக்கிறதோ அதையே பின்படுத்தணும். இப்ப இருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறத முற்றிலும் ரத்து செய்யணுங்கிறத வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்னாடி இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம்.